ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தின் இந்த முதலாவது நாளின் இந்த கால வேளையில் இரட்சணிய சேனை இணையதளம் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்ததான என் தேவாதி தேவனை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த புதிய மாதத்திலே தேவனாய் கர்த்தர் உங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிக்கும்படியாய் இருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமா ஜெபம் செய்வோம். நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடந்த 8 மாத கால அளவும் எங்களை பாதுகாத்தீர், பராமரித்தீர், வழி நடத்தினீர், போஷித்தீர். எங்களை பத்திரமாய் என் தேவனாய் கர்த்தர் நீர் வழி நடத்தி வந்தீர். அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் நாங்கள் காலடி எடுத்து வைக்கும்படியாக நீர் கிருபை செய்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தோளில் சுமந்து வந்தது போல நீர் எங்களை சுமந்து வந்திருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் செய்த எல்லா நன்மைகள் நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த செப்டம்பர் மாதத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க ஆண்டவரை ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளை எல்லாரும் என் தேவனாய் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் எங்களோடு தங்கி இருக்கட்டும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென்.
உன்னதமானவரின் உயர் மறைவிலிருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. அவர் செட்டையின் கீழடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். தேவன் என் அடைக்கலமே, என் கோட்டையும் அரணும் அவர். அவர் சத்தியம் பரிசயம் கேடகமாம், என் நம்பிக்கையும் அவரே. அவர் சத்தியம் பரிசயம் கேடகமாம், என் நம்பிக்கையும் அவரே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். உன் வழிகளிலெல்லாம் உன்னை தூதர்கள் காத்திடுவார்.
உன் பாதம் கல்லில் இடராதபடி தம் கரங்களில் ஏந்திடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடி தம் கரங்களில் ஏந்திடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பவருமாகிய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவினுடைய உன்னதமான நாமம் மகிமைப்படுவதாக. தேவனாகிய கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான நல்ல நாளுக்காக, புதிய மாதத்திற்காக ஆண்டவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 8 மாதங்களாக கர்த்தருடைய பெரிதான கிருபை நம்மை சூழ்ந்து கொண்டது. கடந்து சென்ற எல்லா வழிகளிலும் அவர் நமக்கு துணையாளராக, நன்மை செய்கிறவராக, கிருபை கொடுக்கிறவராக இருந்தார். இந்த 9வது மாதத்திலும் கூட நாம் இந்த புதிய மாதத்திற்குள் பிரவேசிப்பதற்கு கர்த்தர் சித்தம் கொண்டபடியினால் அதிகமாக ஆண்டவருக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் புதிய மாதத்துக்குள் பிரவேசித்திருக்கிற அவருடைய பிள்ளைகளை பார்த்து விதமாக சொல்லுகிறார், நீ சோர்ந்து போகாதே என்று சொல்லி. அவர் சோர்ந்து போகிற பிள்ளைகளுக்கு பலனை கொடுக்கிற ஆண்டவர். புதிய மாதத்துல கடந்த கால சூழ்நிலைகளை எண்ணி, கடந்து போன நினைவுகளை எண்ணி, கடந்த கால இழப்புகளை எண்ணி, கடந்த காலத்தின் தோல்விகளை எண்ணி, இனி இது எனக்கு நிராசையாக இருக்குமோ, இனி இது எனக்கு பயனற்றதாக இருக்குமோ என்று சொல்லி சோர்விலே நிலைகுலைந்து வேதனையோடு கண்ணீரோடு துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை பார்த்து இந்த மாதத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சோர்ந்து போனாயோ, நான் உனக்கு பலனை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதாகமத்துல ஏசாயாவின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 29 ஆண்டவர் நம்மை உற்சாகப்படுத்தும்படியாக, சோர்ந்து போன உங்களுக்கு மறுபடியும் ஒரு நம்பிக்கை கொடுக்கும்படியாகத்தான் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு பலன் கொடுப்பேன் என்று சொல்லி. ஏசாயா 40:29 சொல்கிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று சொல்லி. அன்பிற்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில நாம் இழந்து போனவற்றை திரும்ப கொடுக்க, இழந்து போன ஆசீர்வாதங்களை திரும்ப கொடுக்க சித்தமுடையவராக, விருப்பமுடையவராக காணப்படுகிறார். காரணம், நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நம்முடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் வீணாய் போய்விட்டது என்று நீ சொல்லும் பொழுதும் இந்த தேவன் உன்னை தட்டி எழுப்பி சொல்லுகிறார். உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறவர் சொல்லுகிறார், உன் எதிர்காலத்தை கணிக்கிறவர் சொல்லுகிறார், நீ சோர்ந்து போகாதே என்று சொல்லி உனக்கு தன்னம்பிக்கை கொடுத்து இந்த புதிய மாதத்துல நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன், உனக்கு வேண்டிய வழிகளை காண்பிப்பேன் என்று சொல்லி அவர் நமக்கு வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். சோர்வை பார்க்கும்போது சோர்வானது எந்த மனிதனையுமே அதை விட்டு போறது கிடையாது. உலக பிரகாரமாய் மனிதன் தனக்கு சோர்வு வரும் பொழுது அவன் உலகத்தை தேடுகிறான், உலகத்தின் தேவையை தேடுகிறான். உலகம் எனக்கு என்னுடைய சோர்வை நீக்கும் என்று சொல்லி பலவிதமான உலகம் சார்ந்த வழிகளிலே சென்று அந்த உலகத்தோடு கூட தன்னையும் ஒத்துப்போக செய்ய தீர்மானிக்கிறான். ஆகவே அவனுடைய சோர்விலே அவனுடைய வாழ்க்கை நிலை குலைந்து போவதை பார்க்க முடிகிறது. ஆனால் ஒரு மனிதனுடைய, ஒரு ஆண்டோடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவன் சோர்வில் இருக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை தூக்கி விடுகிறவராக இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை உற்சாகப்படுத்துகிறவராக இருக்கிறார். அவர் நம்முடைய சோர்விலே நம்மை கரம் பிடித்து தூக்கி நடத்துகிறவராக இருக்கிறார். ஒரு மனிதனுடைய சோர்வின் அனுபவத்திலிருந்து தூக்கி விடுகிறவர் ஆண்டவராகிய கிறிஸ்து மட்டுமே. ஆகவே தான் பவுல் அப்போஸ்தலன் நிருபத்திலே சொல்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்று சொல்லுகிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய கிறிஸ்து மாத்திரமே நம்முடைய தலையை மறுபடியும் உயர்த்தி நம்முடைய ஸ்தானத்துல மறுபடியும் நம்மை நிலைநிறுத்த, தூக்கி நிறுத்த அவர் விருப்பமுடையவராய் காணப்படுகிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவருடைய சமூகத்துல அவர் நம்மிடத்துல வரும்படியாக நாம் காத்திருக்க வேண்டியது மிக மிக முக்கியமாக காணப்படுகிறது. காரணம், ஏசாயா 40:31 சொல்கிறது, அவர் வந்தால் சூழ்நிலை மாறும், அவர் வந்தால் பிரச்சனை மாறும், அவர் வந்தால் தடுமாற்றம் மாறும், அவர் வந்தால் நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா சோர்வுகளும் நம்மை விட்டு கடந்து போகக்கூடியதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, வேதாகமத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அழகான சம்பவத்தை நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். யோவான் எழுதின சுவிசேஷகம் அதிகாரம் 5-6 விதமாய் சொல்லுகிறது, படுத்திருந்த அவனை கர்த்தர் கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். வெகு கால காத்திருத்தல். பெதஸ்தா என்கிறதான ஒரு குளம் இருக்கிறது எருசலேமில், 5 மண்டபங்கள் இருக்கிறது. திரள்கூட்டமான வியாதியஸ்தர்கள் அந்த இடத்துல வந்து தேவதூதனால் குளம் கலக்கப்படும் பொழுது முந்தி எவன் இறங்குகிறானோ அவனுடைய வாழ்க்கையில தான் ஆசீர்வாதம், அவனுடைய பிரச்சனை மாறுகிறது, அவனுடைய கவலை மாறுகிறது. ஆனால் 38 ஆண்டுகளாக முடங்கி போன ஒரு மனிதன் 38 ஆண்டுகளாக தன்னுடைய எதிர்காலத்தை எண்ணி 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 வேதனையோடு இருக்கிற ஒரு மனிதன், 38 ஆண்டுகளாக சோர்ந்து போன வாழ்க்கை பெற்ற ஒரு மனிதன், ஒரே இடத்தில் அமர்ந்திருந்து ஒரே இடத்துல உட்கார்ந்து வெறுத்து போய் இனி எனக்கு ஜீவியத்தில் மேன்மை உண்டா என்று சொல்லி அங்கலாய்க்கிற ஒரு மனிதனை ஆண்டவர் இயேசு பார்க்கிறார். அந்த அவர் கேட்டார், நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று சொல்லி கேட்டார். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆம், அருள்நாதர் அந்த நெடுநாட்களாய் படுத்திருந்த அவனை, அநேக ஆண்டு 38 ஆண்டுகளாய் படுத்திருந்த அவனை இயேசு தேடி சென்றார். இயேசு தேடி சென்றார். அவனுடைய வாழ்க்கையில அவனை தூக்கி மேலே தூக்கி விடுவதற்கு எந்த நபரும் வரவில்லை. அவனுடைய சூழ்நிலையை பார்த்து யாரும் அவனுக்கு உதவி செய்ய வரவில்லை. இவனுக்கு பின்னாக வந்து அநேக சுகத்தை பெற்று போய்விட்டான். ஆனால் இவன் அதே இடத்தில் அமர்ந்திருக்கிறான். அவனுடைய இயலாமை, அவனுடைய சோர்வு, அவன் துக்கத்தோடு அமர்ந்திருந்த பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவனுடைய சோர்வை மாற்ற தீர்மானித்து அவனை தேடி வந்தார். அவனை தேடி வந்தார். எந்த பின்புலமும் வாழ்க்கையிலே மேன்மைப்படுத்த முடியாத சூழ்நிலையிலே கிறிஸ்து அவனை தேடி சென்று அவனுக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுத்தார். வேதம் சொல்ல அவன் ஆண்டவர் சொன்னார், நீ உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி கர்த்தர் அவனை அவ்விதமாக தூக்கி எழுப்பிவிட்டு படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, அவனுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை மாறியது, அவனுடைய சோர்வு மாறியது, அவனுடைய வேதனை மாறியது, அவனுடைய துக்கம் மாறியது, அவனுடைய கவலை மாறியது, அநேக நீண்ட நாட்கள் காத்திருந்த சூழ்நிலை மாறியது. வேதம் சொல்கிறது, நெடுநாட்களாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ அந்த ஜீவவிருட்சம் போல இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு இந்த புதிய மாதத்திலும் கர்த்தருடைய பிள்ளைகளை உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விரும்பினது கிடைக்கல என்று சோர்ந்து போயிருக்கிறாயோ, நீ விரும்பினது உன் வாழ்க்கையில நீ பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சோர்ந்து போயிருக்கிறாயோ, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ சோர்ந்து போகாத, நீ சோர்ந்து போகாத, நான் பலன் தருகிற கர்த்தர் என்று சொல்லுகிறார். இந்த புதிய மாதத்துல அவரை சார்ந்து கொள்வோம், அவரிடத்துல கடந்து வருவோம், அவர் வருவலும் நாம் காத்திருப்போம். அவர் உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை கொடுத்து ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு இந்த புதிய மாதத்துல சோர்விலிருந்து விடுதலை கொடுத்து, சோர்வான சூழ்நிலைகளை மாற்றி, புதிய மாதத்திலே புதிய ஆசீர்வாதங்களை கொடுத்து, புதிய வழிகளை கொடுத்து, தடையாயிருக்கிற எல்லா நிலைமைகளையும் அவர் மாற்றி உங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்குள் காத்திருங்கள், அவரோடு கூட பேசுங்கள், அவரோடு உறவாடுங்கள். அவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதித்து கிருபையினாலும் இரக்கத்தாலும் இந்த புதிய மாதத்தில் உங்களை பலப்படுத்தி வழிநடத்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். எல்லா விதமான ஆசீர்வாதங்களினாலும் கிருபையினாலும் நிரப்புகிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான புதிய மாதத்தை எண்ணி நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம்.
2025வது ஆண்டுல 8 மாதங்களாய் தகப்பனுடைய கிருபை பிள்ளைகளை பாதுகாத்தபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த புதிய மாதத்துக்குள் பிரவேசித்திருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் தகப்பன் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கடந்த காலத்தினுடைய தோல்விகள், கடந்த காலத்தினுடைய இழப்புகள், கடந்த காலத்தின் நிந்தைகள், கடந்த காலத்தின் அவமானங்கள், கடந்த காலத்தினுடைய வேதனைகள் எல்லாம் மாறி புதிய மாதத்திலே புதிய கிருபைகளை பெற்றுக்கொள், புதிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள், புதிய மேன்மைகளை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை பாராட்டும்படியாக உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, 38 ஆண்டுகள் இருந்த மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுத்தது போல் எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே, அது உம்மை நோக்கி பார்க்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, இந்த ஆன்லைன் மூலமாய் கேட்டு கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என் தகப்பன் சமாதானத்தினாலும், என் தகப்பன் கிருபையினாலும், என் தகப்பன் நன்மையினாலும் முடிசூட்டி இந்த பிள்ளைகளுக்கு பலனை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்லைன் மூலமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தம்முடைய கிருபையின் கரம் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதியும். நல்ல லட்சண நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும், ஆசீர்வதியும், வழி நடத்தும். இப்படி இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.